பங்குனி உத்திரத்தை முன்னிட்டு தூத்துக்குடி மாவட்டம் Tiruchendur முருகன் கோயிலில் ஏராளமான பக்தர்கள் குவிந்து வருகிறார்கள். இது குறித்தான கூடுதல் விவரங்களுடன் செய்தியாளர் ஆனந்த் நம்மோடு இணைகிறார். ஆனந்த், இது குறித்தான விவரங்களை பதிவு செய்ய.
வணக்கம் ஸ்ரீதர். பங்குனி உத்திர தினத்தை முன்னிட்டு குலதெய்வ வழிபாட்டிற்காக Tiruchendur அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் ஏராளமான பக்தர்கள் கடலில் புனித நீராடி நீண்ட வரிசையில் காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். பங்குனி உத்திர தினத்தில் ஏராளமான பக்தர்கள் குலதெய்வ கோவில்களுக்கு சென்று வழிபடுவது வழக்கமாக உள்ளது. இந்த நிலையில் பங்குனி உத்திர தினத்தில் குலதெய்வத்தை வழிபடுவதற்கு முன்னர் தமிழ் கடவுளான முருகப்பெருமானை வழிபட்டுவிட்டு செல்வதை பக்தர்கள் வழக்கமாக கொண்டுள்ளனர். இந்த நிலையில் இன்று முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடான உலக புகழ்பெற்ற Tiruchendur அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் அதிகாலை மூன்று மணிக்கு கோவில் நடை திறக்கப்பட்டது. மூன்று முப்பது மணிக்கு விஸ்வரூப தீபாராதனையும் நான்கு மணிக்கு உதய மார்த்தாண்ட அபிஷேகமும் நடைபெற்றது. மேலும் இன்று ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை தினம் என்பதாலும் பங்குனி உத்திரம் என்பதாலும் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் குறிப்பாக சென்னை, கோவை, திருப்பூர், ஈரோடு உள்ளிட்ட பல்வேறு வெளி மாவட்டங்களில் இருந்தும் ஆந்திரா, கேரளா, கர்நாடகா உள்ளிட்ட வெளி மாநிலங்களில் இருந்தும் வந்துள்ள ஏராளமான பக்தர்கள் கடலில் புனித நீராடியும் நாழிக்கிணறு தீர்த்தத்தில் புனித நீராடியும் நீண்ட வரிசையில் காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். மேலும் பங்குனி உத்திர தினத்தை முன்னிட்டு இன்று இரவு ஒன்பது மணி அளவில் சுவாமிக்கும் வள்ளி அம்பாளுக்கும் திருக்கல்யாணம் நடைபெறுகிறது. இதற்காக ஏராளமான பக்தர்கள் கோவிலில் அதிகாலை முதலே குவிந்து வருகின்றனர். ஸ்ரீதர்.
தகவலுக்கு நன்றி ஆனந்த்.